ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடியேன் காரமடை அரங்கநாத சுவாமி திருக்கோயிலுடைய அர்ச்சகரார் திருவேங்கடையங்கார் பேசுகிறேன். இந்த 2025 வைகுண்ட ஏகாதசியின் 108 திவ்ய தேசங்களிலும் வைஷ்ணவ சன்னதியில் வைகுண்ட ஏகாதசிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. பரமபத வாசல் வழியாகவும் வைகுண்டத்துக்கும் செல்ல முடியாத 108 திவ்ய தேசங்களில் 2 இடங்கள் நம்ம பார்க்க முடியாது. 106 தான். ஒன்று வைகுண்டம், இன்னொன்று பரமபத வாசல். இது வந்து நம்மளோட சரீரங்கள், ஆத்மா நம்ம சரீரத்திலேருந்து போனதுக்கு அப்புறம் தான் இந்த இடத்த பார்க்க முடியும். அந்த 2 திவ்ய தேசங்களில் போக முடியாத மாநில பிரிவான பக்தர்கள் வைஷ்ணவ ஸ்தலத்தில் இந்த பரமபத வாசல் வழியாக சென்று அந்த சரீரத்தில் உள்ள அத்தனை பாவ புண்ணியங்களையும் போக்கி நல்ல சிறப்பு பெறுவதாகவும் பிரார்த்தனை செய்து பெருமாள் சன்னதிக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணி வைகுண்ட வாசல் வழியாக சென்றாக்கா அங்கே செல்லக்கூடியவங்களுக்கு உண்டான அந்த புண்ணியங்கள் என்னவோ அந்த புண்ணியங்கள் அவங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை. இந்த 2025 இதில் ஒரு சிறப்பு, காரமடை அரங்கநாத சுவாமி திருக்கோயில் என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, எல்லா சன்னதியிலும் சுவாமி பரமபத வாசல் வழியாக சென்று சன்னதி வந்து அடைஞ்சிருவார். இந்த ஊரை பொறுத்தளவுக்கு எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் அந்தந்த சமூகத்தை சேர்ந்தவங்கள் மண்டப கட்டளைன்னு சொல்லக்கூடிய ஒரு பந்தல் அமைப்பை ஏற்படுத்தி அந்த சமூகத்தை சார்ந்த சொந்த பந்தங்களை பூரா அழைச்சி ஒரு பெரிய விசேஷ விழாவாக நடத்துவாங்க. அதில் பெருமாள் பரமபத வாசல் வழியாக சென்றவுடைய அவங்க அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான அந்த பந்தல்களையும் சமூக பந்தல்லையும் பெருமாள் ஏறி அங்கே போய் மண்டபக்கட்டில் நடந்து அந்த விசேஷத்தை அவளுக்கு அருள் பாவிச்சு சென்றதுக்கப்புறம் அந்த விரதத்தை முடிச்சுட்டு சன்னதிக்கு வருவாங்க. மொத்தம் 23 சமூக சத்தை சார்ந்த பந்தல்கள் இங்கே பெருமாள் ரதவீதியை சுற்றி இருக்குது. 5:30 மணிக்கு பெருமாள் சொர்க்கவாசல் பரமபத வாசல் வழியாக சென்றார்னாக்கா மறுபடியும் சன்னதி வந்து சேர்ந்தடைகிறதுக்கு ராத்திரி 9 மணி ஆகிடும். வந்ததுக்கப்புறம் பெருமாளுக்கு விட்டு போன அந்த உச்சிக்கால பூஜையும் ராக்கால பூஜையும் முடிவடைந்து ராப்பத்துன்னு சொல்லக்கூடிய முதல்ல 10 நாள் பகல் 10 உற்சவம், பரமபத வாசல் முடிஞ்சதுக்கப்புறம் மோகினி அவதாரம், பரமபத வாசல் திறப்பு, அதன் முடிஞ்சதுக்கப்புறம் 10 நாளைக்கு ராப்பத்துன்னு சொல்லக்கூடிய 4000 திவ்ய பிரபந்தத்தில் 2000 பாசனங்கள் பகல் பத்துலேயும் 2000 பாசனங்கள் வந்து ராப்பத்துலேயும் இங்கே சேவிக்கிறது பழக்கம். இந்த வேதவியாச பட்டர் நல்லான் சக்கரவர்த்தின்னு சொல்லக்கூடிய 2 ஸ்தலத்தார் வந்து இங்கே அந்த பாசனத்தை சேவிப்பா. அதை முடிச்சதுக்கப்புறம் ராப்பத்து முடிச்சு பெருமாள் உள்ளே ஏறிடுவார். இந்த மாதிரி 10 நாளைக்கு தொடர்ச்சியாக ராப்பத்து விசேஷம் நடைபெறும். முடிஞ்சு 10வது நாள் வந்து தீர்த்தவாரின்னு சொல்லக்கூடிய பெருமாளுக்கு திருமஞ்சனம் ஏற்பட்டு நம்மாழ்வாருக்கு மோட்சம் ஏற்படுது.
இந்த பரமபத வாசல் திறக்கும் போது அவரை எதிர்கொண்டு அழைக்கும் விதமாக நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், ராமானுஜர் இந்த 3 பேருமே எழுந்தருளி பெருமாளை எதிர்கொண்டு பரமபத வாசல் வழியாக அழைக்கிறதா ஒரு சாஸ்திரம். அந்த மாதிரி எல்லா வைஷ்ணவ ஸ்தலத்திலையுமே இந்த வைபவம் நடைபெறுகிறது. எல்லாம் வல்ல அரங்கநாதருடைய அருளாலே எல்லா மக்களும் சீரோடு சிறப்போடும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக எல்லோரும் நீரோடி வாழணும்னு ரங்கநாதரை பிரார்த்திச்சு இந்த விஷயத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.